Okay, இன்னைக்கு ரெண்டு கவிதை, ரெண்டுமே ரெண்டு வித்தியாசமான ஆங்கிள். ஓகே, ஒன்று கசல், முழுக்க முழுக்க காதல். ஓகே, இன்னொன்று காதல் அறிவிலிகள்னு ஒரு கவிதை. எதை முதல்ல ஆரம்பிக்கட்டும்?
கசலில் தொடங்கி.
கசல். ஓகே, ஒரு கசல், ஒரு ருபாயத் அண்ட் ஒன் காதல் அறிவிலிகள். Okay, gap it. So ghazal, I start with Rubaiyat then. Okay, பிரிவின் வழியை பிரிவின் வழியை பாடும் பறவையை எப்படி கண்டுபிடிப்பேன்? பிரிவின் வழியை பாடும் பறவையை எப்படி கண்டுபிடிப்பேன்? மழை முத்தமிட விரும்பாத பூவை எப்படி கண்டுபிடிப்பேன்? மழை முத்தமிட விரும்பாத பூவை எப்படி கண்டுபிடிப்பேன்? உன்னோடு பேசாத நாட்கள் என் சிறகை அடைக்கிறது. உன்னோடு பேசாத நாட்கள் என் சிறகை அடைக்கிறது. நீ என்னை நேசிக்கிறாயா என்பதை எப்படி கண்டுபிடிப்பேன்? ஓகே, that's Rubaiyat. Ghazal says, அவங்க பண்ணதான் சேம் ஃபார்மட் தான். ஓகே, it says, வசந்தம் விலகி செல்லும் பொழுது கிளைகள் அழுதிடும். வசந்தம் விலகி செல்லும் பொழுது கிளைகள் அழுதிடும். உறவு விலகி செல்லும் பொழுது விழிகள் அழுதிடும். உறவு விலகி செல்லும் பொழுது விழிகள் அழுதிடும். காலை பிறந்த போது முகிலின் காதல் முடிந்ததும். எப்படி? காலை பிறந்த போது முகிலின் காதல் முடிந்ததும் பனியும் பிரிந்து செல்லும் பொழுது மழையும் அழுதிடும். பனியும் பிரிந்து செல்லும் பொழுது மழையும் அழுதிடும். உந்தன் விரலின் கதகதப்பை உந்தன் விரலின் கதகதப்பை நினைவில் உணர்த்திடும். உந்தன் விரலின் கதகதப்பை நினைவில் உணர்த்திடும். கனலும் முடிந்து போகும் பொழுது விரல்கள் அழுதிடும். கனலும் முடிந்து போகும்போது விரல்கள் அழுதிடும். உந்தன் வாசம் தேடும் உந்தன் வாசம் தேடும் இன்று எந்த ஞாபகம்? உந்தன் வாசம் தேடும் இன்று எந்த ஞாபகம்? இந்த செய்தி கேட்கும் பொழுது பூக்கள் அழுதிடும். இந்த செய்தி கேட்கும் பொழுது பூக்கள் அழுதிடும். நீயுமுல்லா நீயும் இல்லா நாளில் நானும் எழுதும் கசலினில். நீயும் இல்லா நாளில் நானும் எழுதும் கசலினில் அர்த்தம் ஒன்றும் இல்லை என்று சொற்கள் எழுதிடும். அர்த்தம் ஒன்றும் இல்லை என்று சொற்கள் எழுதிடும். ஓகே, இது ஆக்சுவலாக if you tune it, it will be it come out nice. It's all it's all put into meter. Okay, இது ரெண்டும் ரொம்ப க காதல ரொம்ப கொண்டாடியாச்சுல்ல, அப்படிலாம் பண்ணக்கூடாது. சம்டைம்ஸ் எதையுமே மேலே தூக்கி வைக்கக்கூடாது, எப்பவுமே கீழே போட்டு மிதிக்கணும். ஓகே, ஸோ காதல் அறிவியல்கள். பூமிதான் சூரியனை சுற்றுகிறது. பூமிதான் சூரியனை சுற்றுகிறது. நாம் அனைவரும் காதலை சுற்றுகிறோம் என்ற இரண்டு ஆய்வையும் கோப்பர்னிக்கஸ் ஒரு வேலண்டைன்ஸ் டே டே நாளில் வெளியிட்டார். கோப்பர்னிக்கஸ் ஒரு வேலண்டைன்ஸ் டே நாளில் வெளியிட்டார். தலையில் விழுந்த ஆப்பிளை உற்று பார்த்த நியூட்டன் தலையில் விழுந்த ஆப்பிளை உற்று பார்த்த நியூட்டன் ஈர்ப்பு விசையை உணர்ந்தவுடன் ஈர்ப்பு விசையை உணர்ந்தவுடன் அந்த ஆப்பிளை தன் காதலிக்காக எடுத்துக்கொண்டு ஓடினார்.
ஓகே, தேர்டு, காதலுக்கு மட்டும்தான் ஸ்பேஸ் டைம் ஈக்குவேஷன். எப்படி காதலுக்கு மட்டும்தான் ஸ்பேஸ் டைம் ஈக்குவேஷன் பொருந்தாது என ஐன்ஸ்டீன் தியரியை எழுதி முடித்தார். ஓகே, வாழும் இரண்டு நட்சத்திரங்களை அருகில் நிறுத்தி வாழும் இரண்டு நட்சத்திரங்களை அருகில் நிறுத்தி பிளாக் ஹோல் உருவாக்கும் ஈர்ப்பு விசையை பற்றி காதலர்களிடமும் கேட்கலாம், என்னிடம் கேட்காதீர்கள். காதலர்களிடமும் கேட்கலாம், என்னிடம் கேட்காதீர்கள் என ரோபாட் குரலில் கூறினார் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். ஓகே, ப்ளூட்டோ ஒரு கோள் இல்லை, காதல் வெறும் காமம் இல்லை. ப்ளூட்டோ ஒரு கோள் இல்லை, காதல் வெறும் காமம் இல்லை என பேப்பர் சப்மிட் செய்திருந்ததை இன்டர்நேஷனல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன் ஏற்றுக்கொண்டது. ஓகே, குவாண்டம் பிசிக்ஸில் நோபல் பரிசு பெற்று வீடு திரும்பிய விஞ்ஞானி முத்தமிட ஒருத்தி இல்லையே என்ற வருத்தத்தோடு ஒரு பெக் விஸ்கியோடு உறங்க போனார். ஒரு பெக் விஸ்கியோடு உறங்க போனார். ஓகே, காதல் அறிவியலை புரிந்து கொள்ள முடியாத அறிவிகள் யாவரும் காதல் அறிவியலை புரிந்து கொள்ள முடியாத அறிவிலிகள் யாவரும் கவிதை மந்திரங்களை ஓதி காதலை சாமியாக்கி புத்தகம் எனும் அர்ச்சனை தட்டை நீட்டி ஃபேஸ்புக்கிலும் இன்ஸ்டாகிராமிலும் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஃபேஸ்புக்கிலும் இன்ஸ்டாகிராமிலும் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். காதல் என்கிற இந்த பெஸ்ட் காதல் என்கிற முட்டாள்தனத்தை எழுத சொல்லடிக்கிற நாம் அனைவரும் காதல் என்கிற முட்டாள்தனத்தை எழுத சொல்லடிக்கிற நாம் அனைவரும் உயர்ந்த ஜாதி என்ற அகந்தையோடு தான் இன்றைக்கும் உறங்கச் செல்வீர்களா? நன்றி, வணக்கம்.